வணக்கம். நம்மளுடைய வரலக்ஷ்மி விரத அடுத்த ப்ரிப்பரேட்டரி ஒர்க் என்னென்னா தோரணம் கட்டுறது. எப்பயுமே நான் வந்து சாதாரணமாக இலையை மடித்து நான் நூலில் கட்டி நான் தொங்க விடுவேன். இந்த முறை நம்மளுடைய சக தோழி யூடியூப்பில் இந்த மாதிரி சில அழகான தோரணங்கள்லாம் கட்டினாங்க. அட இது ஈஸியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் கீழே போய் மாவளையை பிரிச்சுன்னு வந்து அவங்க செய்கிற மாதிரியே செய்து பார்த்தேன். ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது, நல்லாவும் வந்துடுது. இந்த மாதிரி ஒரு இலையில நடுவில் இருக்கிற இந்த நரம்பை மட்டும் விட்டுட்டு ரெண்டு பக்கத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு அதை அழகாக இந்த மாதிரி மடித்து விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த நரம்பை வந்து ஒரு நடுவில் குட்டியாக ஒரு ஓட்டை போட்டாங்க. அவங்க சப்புன்னு போட்டோன்னு வந்துடுது, நமக்கெல்லாம் வருமா? அதனால் ஊசியை வச்சு கரெக்டாக நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு அந்த நரம்பை உள்ளே செலுத்தி மடித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு பூ வச்சு தைச்சாங்க. சரி, நமக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு பூ இதுக்காக வாங்கின்னு வந்தேன். ஏன்னா இது வந்து நம்ம சுவாமிக்கு போட மாட்டோம். சரி, இந்த தோரணத்துக்கு கட்டலாமேன்னு சொல்லிட்டு அந்த பூவை நடுவில் வச்சு நான் ஊசியால், அவங்க ஒரு ஸ்டாப்லர் போட்டோன்னே சப்புன்னு நின்றுடுதா, நமக்கு சப்புன்னு எங்கே நிற்கும்? அதனால் ஒரு நூல் கண்டை எடுத்து நூலை எடுத்து அழகாக தைச்சிட்டேன். இந்த மாதிரி தைச்சோன்னா டக்குன்னு நின்றுடுது. ஸோ இந்த மாதிரி நிறையா பண்ண முடியல. தோரணம் வந்து வாசலுக்கு பண்ணாமல் நம்ம அம்பாளுக்கு மட்டும் இதை ப்ரிப்பேர் பண்ணிப்போன்னு ஒரு 10 10 பண்ணி உள்ளே வச்சுட்டேன். நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூ வைக்காமல் அழகாக நான் பண்ணினது மட்டும் நம்ம வாச நிழற்படியில் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த நிலப்படியில் ரொம்ப அழகாக இருந்தது. அடடா, இத்தனை நாள் தெரியாமல் போச்சே அப்படின்னு நினச்சிட்டேன். அடுத்த இதே மாதிரி ப்ரிப்பரேட்டரி ஒர்க் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.